ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான எள்ளு உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். கொளுத்தவனுக்கும் கொள்ளும் இழைச்சவனுக்கு எள்ளும் கொடுங்கன்னு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. இந்த எள்ளில் அவ்வளோ சத்து இருக்குங்க. இந்த எள்ளு உருண்டையை நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வு கொடுக்குங்க. இந்த எள்ளு உருண்டையை நீங்கள் டெய்லி ஒரு உருண்டை சாப்பிடுங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். சரி, ஹெல்த்தியான இந்த எள்ளு உருண்டை எப்படி செய்யலான்னு வாங்க சட்டுன்னு பார்த்துடலாம். இந்த எள்ளு உருண்டை லட்டு செய்கிறதுக்கு நம்ம 1/4 கிலோ எள்ளை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் சுத்தமாக நல்லா வடிஞ்சிருச்சுது. இந்த அளவுக்கு நம்ம வடிய விட்டு எடுத்துக்கிறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு தோதாக இருக்குங்க. பாருங்கள், அடியில் எவ்வளோ தண்ணி வடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களாங்க. நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் எள்ளை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் தீயில் வச்சுக்கிட்டு இந்த எள்ளை நல்லா வறுத்துக்கலாங்க. பொறுமையாக வறுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று போல் வறுபட்டு வரணும். அப்போ தான் நம்மளுக்கு எள்ளு உருண்டை சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் பொறுமையாக இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு 4-5 நிமிஷம் நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் எள்ளு வந்து கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுக்கு இன்னும் வெடிக்க ஆரம்பிக்கல எள்ளு வந்து. அப்படியே தொடர்ந்து நம்ம ஒரு 2-3 நிமிஷம் வறுத்துக்கிட்டே இருக்கும் போது எள்ளெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்கும், நல்லா சவுண்டு வரும். இந்த எள்ளு வந்து ஒன்று போல் எல்லா எள்ளுமே நல்லா வறுபட்டு வரணுங்க. நம்ம தொடர்ந்து வறுத்துக்கிட்டே இருக்கணும். புகை வர ஆரம்பிக்குதுன்ட்டு பயந்துராதிங்க, தொடர்ந்து வறுத்துக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் எல்லா எள்ளும் ஒன்று போல் வறுபட்டு வரும். அடுப்பை இப்போ மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ புகை வருதுன்னு பாருங்கள். நல்லா எல்லாமே ஒன்று போல் வறுபட்டு நம்மளுக்கு இப்போ வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த எள்ளு வந்து நல்லா ஆறட்டுங்க. இந்த எள்ளு நல்லா ஆறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. இதில் 1/4 கிலோ நம்ம எள்ளு எடுத்தோம். அதுக்கு சரிசமமாக 1/4 கிலோ வெல்லம் எடுத்துருக்கோங்க. நம்ம இப்போ சேர்த்துருக்கிற வெல்லத்துக்கு தண்ணி ஒரு 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெல்லத்தை நல்லா கரையை விட்டு எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஏற்றி வச்சிடக்கூடாது. மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கரையை விட்டு எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் கரைஞ்சா பிறகு தான் நம்ம வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா மீடியமில் வச்சு நம்ம பாகுப்பதம் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். தூசி இருக்கும், கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா வடிகட்டிக்கிட்டாச்சு. கொஞ்சம் தூசி இருக்குது. இப்போ மறுபடியும் அந்த கடாயை நல்லா கழுவிட்டு அந்த கடாயிலேயேவும் நம்ம வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ அடுப்பை மீடியமில் வச்சு நம்ம பாகு கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு பாகு பதம் சீக்கிரமாகவே வந்துருங்க. இப்போ நம்மளுக்கு வெல்லம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. மீடியமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் ஒயிட் சுகரோட இந்த ஏலக்காய் பொடியை சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நல்லா ஏலக்காவை தட்டிட்டு ஒரு 3-4 ஏலக்காவை தட்டிட்டு இதோட சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பாகுப்பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாங்க. ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்த உடனே அந்த வெல்லம் பார்த்தீங்களாங்க அப்படியே கரைஞ்சி போகிறது போல் இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வெள்ளை தண்ணி வரக்கூடாது. பாகுப்பதம் நம்மளுக்கு இன்னும் திக்காக வரணுங்க. அதனால் தொடர்ந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம செக் பண்ணிடலாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த வெள்ளை தண்ணியை எடுத்து ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், பாகு பதம் சூப்பராக வந்துருச்சு. நல்லா திக்காக விழுகுது அந்த வெள்ளை தண்ணி நம்ம எடுத்து ஊற்றும் போதேவும். இப்போ நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு சூப்பராக வந்துருச்சுங்க. நம்ம இந்த வெள்ளத்தை அப்படி எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே நம்ம அந்த கிண்ணத்தோடு சேர்க்கும் போது டப் டப்புன்னு சவுண்டு வரும். இதுதான் கரெக்டான பதங்க. அதுக்கப்புறமா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளை சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 100 கிராம் பொரிகடலையும் சேர்த்துக்கலாங்க.
நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு 50 பொரிகடலை சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா 50 கிராம் பொரிகடலை சேர்த்துருக்கேங்க. மொத்தம் 100 கிராம் பொரிகடலை சேர்த்துருக்கிறேன். இந்த பொரிகடலைக்கு பதில் வறுத்த வேர்க்கடலை கூட நம்ம சேர்த்துட்டு லட்டு பிடிச்சிக்கலாங்க. இப்போ நான் எள்ளும் பொரிகடலையும் சேர்த்தா பிறகு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டே நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கேங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பாகு இந்த எள்ளோடையும் இந்த பொரிகடலோடையும் சேர்த்து நல்லா ஒன்றாகி வரணுங்க. நல்லா கெட்டியான பக்குவம் வரும். அந்த மாதிரி வந்தால் பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனேவும் ஓரளவு சூடு இருக்கும் போதேவும் நம்ம லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கிறோனுங்க. ரொம்ப ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு லட்டு பிடிக்க வராது. இந்த நேரத்தில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பித்தாச்சு. நல்லா கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிட்டு நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் நல்லா நெய் தடவிக்கிட்டு நம்ம லட்டு பிடிக்கும் போது டக்கு டக்கு டக்குன்னு வேகமாக பிடிச்சிடலாங்க. அதே போல் நம்மளுக்கு மீடியம் சைஸ் உருண்டை வேணாலும் பிடிச்சிக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாக வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. நம்மளோட இஷ்டம்தான்.
லட்டு பாருங்கள், அப்படியே பிடிக்கிறதுக்கு எள்ளு உருண்டை லட்டு அப்படியே சூப்பராக வருது பாருங்கள். அவ்வளோ அழகாக செமையாக வந்திருக்குது. அடியில் உள்ள அந்த எள்ளுகளை நல்லா கலந்து விட்டுக்கிறணும். அடியில் கொஞ்சம் ஒட்டிடக்கூடாது. அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு கடகடன்னு எவ்வளோ சீக்கிரமாக நம்மளால் பிடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சூடு ஆரங்களையுமேவும் நம்ம இந்த எள்ளு உருண்டை லட்டை சட்டு சட்டுன்னு பிடிச்சி எடுத்துக்கிறணுங்க. இப்போ நம்ம 5 உருண்டைகள் பிடிச்சாச்சு. மீதம் இருக்கிற எள்ளுகையும் நல்லா உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நம்மளுக்கு சூப்பராக எள்ளு உருண்டை லட்டு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த ஹெல்த்தியான லட்டை நம்ம சாப்பிட்றதுனால, குறிப்பாக பெண்கள் சாப்பிட்றதுனால கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் வராமல் தடுக்குங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். அப்போ இந்த லட்டை பெண் பிள்ளைகள் மட்டும் பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணுமான்னு நினச்சிடாதீங்க. ஆண்களும் சாப்பிடலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. எல்லாருக்குமே இது ஒரு ஹெல்த்தியான லட்டு தாங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை பார்க்குறேங்க. பாய்.